இது வந்து அந்த ஹரிதாஸ் அப்படின்ற ஒரு தனி நபரின் குற்றம். எஃப்ஐஆர் போட்ட மாதிரி உடனடியாக ரிஜிஸ்டர் ஆகிடும். இந்த எஃப்ஐஆர் போட மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்ற பேச்சே கிடையாது முன்னாடி மாதிரிலாம். இது உடனே அரசாங்கத்தெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. சரிங்களா?
சார் ஓட்டுக்கு மட்டும் வராங்களா சார்?
முதலமைச்சர் என்ன பண்றார்? முதலமைச்சர் நீங்க என்ன ஏடிஎம்கே ஆளா இல்லை நீங்க என்ன எடப்பாடியாருக்கு பிஏவா? எடப்பாடி தான் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறாருமா. நடந்த சம்பவம் ஒரு குற்றம். அந்த அதிகாரிகள் வேலை செய்யாம இருந்தாங்கன்னா அப்ப கேட்கலாம். இன்ஸ்டன்டா இன்னைக்கு காவலரை பிடிச்ச உடனே அவர் கூட்டு போய் என்கவுண்டர்ல சுட்டலாமா? அதுதான் எதிர்பார்க்கறாங்க. டிராமாட்டிக்கா சினிமாட்டிக்கா வேணும்ன்றாங்க. இதே கேள்வி கேட்கிற எடப்பாடி என்ன பண்ணாரு? 13 பேரை தூத்துக்குடியில சுட்டு கொல்லும் போது டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு. இவருக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்கு கேள்வி கேட்கறதுக்கு?
யாரை நம்புறதுனே சரி தெரியலையே சார்.
அதுதான் நான் சொன்னேன்ல, போய் வெப்சைட் இருக்கு, இவ்வளோ பேசுறீங்கல்ல, காவல் செயலி யாராவது உங்க ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கீங்களா?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். சார், ஆவடி கிரைம் ஸ்டேஷன்ல பிசிஆர் இருக்க ஹரிதாஸ் வந்து புகார் கொடுக்க வந்த ஒரு பொண்ணுகிட்டயே ஆசை வார்த்தைகள் பேசி அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக ரூமுக்கு கூட்டு போய் என்ன அவருக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பண்ணணும்னு போயிருக்காரு சார். ஆனா அவங்க அண்ணன் கிட்ட, அந்த பெண்ணுடைய அண்ணன் கிட்ட மாட்டி அந்த வீடியோ எடுத்து இப்ப அந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பேசும் பொருளா இருக்கு. திரு எடப்பாடி அவர்களும் இது குறித்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அங்க என்ன நடந்தது சார்?
அதுதான் அந்த பெண்மணி வந்து ஆவடியில் யாரையோ பார்க்க போயிருக்காங்க. நிப்பாட்டிட்டு போன வண்டி வந்து திரும்பி வந்து பார்த்தா காணாமல் போயிடுச்சாம். சரி, வண்டி காணணுன்னு பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. 2 நாள் பொறுத்து உங்கள் வண்டி கிடச்சிருச்சு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாராம். இந்த ஆள் கூப்பிட்ட உடனே இவங்களும் போயிருக்காங்க. போன உடனே வண்டியை கொடுத்துட்டு 15,000 ரூபா காசு கொடுங்க அப்படின்ட்டுருக்காரு. என்ன எதுக்குங்கன்னா, நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு இருக்காங்க. அந்த பெண்மணி செய்த தவறு என்னென்னா, அன்னைக்கே போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், இந்த மாதிரி இருந்தாலும் காசு கேட்குறாரு. சரிங்களா?
ஆனா இது நடக்கிறது தானே சார், எல்லாத்துலயுமே இதானே சார் நடக்குது.
இல்லைம்மா, அதாவது அந்த காலத்தில், இப்போ இல்லை, நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் துறைக்கு சரியான ஃபண்டு இருக்காது. இப்போ வந்து விசாரணை கைதின்னு யாராவது கூட்டு வந்து வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், அந்த விசாரணை கைதிக்கு முதற்கொண்டு சாப்பாடுலேருந்து இதெல்லாம் போலீஸ்காரங்க தான் வாங்கி கொடுக்கணும். சரியா? அப்போது என்ன பண்ணுவாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஏதாவது ஒரு ஃபண்டில் இருந்து எடுத்து செலவு பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி யாராவது இப்போ புகார் கொடுக்க வந்தாங்கன்னா ஒரு 2 கொயர் பேப்பர் வாங்கி கொடுத்துட்டு போங்க, ஒரு 10 பேனா வாங்கி கொடுத்துட்டு போங்கன்ற மாதிரி சொல்லுவாங்கன்றது
சார் ஏற்கனவே இந்த பெண் வந்து வண்டியை தொலைச்சிட்ட சோகத்துல இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் மனசாட்சியே இல்லாம 15,000 கேக்குறது.
இல்லை. அதுதான் சொல்கிறேம்மா, அந்த 15,000 கேட்ட உடனே என்ன பண்ணியிருக்கணும், அந்த பெண்மணி உடனடியாக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும்.
ஒரு போலீஸ்ல பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தா யார் சார் எடுத்துப்பா?
நல்ல கேள்வி. tnpolice.gov.in என்ன பேர்?
ஐயன்.
tnpolice.gov.in. இந்த வெப்சைட்டில் போயிட்டு ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
யார்ட்டையும் நீங்கள் எதுவும் கேட்க வேணாம்.
ம்.
அந்த கம்ப்ளைண்ட் அதை கிளிக் பண்ணி உங்கள் பேர், உங்கள் டீட்டெயில்ஸு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத, இந்த போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் இல்லை, எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் அதிலேயே பதிவு பண்ணலாம். ஸ்டேஷனுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. நாம் வந்து பல விஷயங்களை தெரிஞ்சிக்காமையே இருக்கிறோம், புரியுதா? நேராக அதில் பதிவு பண்ணி வச்சிங்கன்னா அடுத்த 3 மணி நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஏசியோட ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துடும். அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வரும். இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு. ஏன்னா இது வந்து எஃப்ஐஆர் போட்ட மாதிரி உடனடியாக ரிஜிஸ்டர் ஆகிடும். இந்த எஃப்ஐஆர் போட மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்ற பேச்சே கிடையாது முன்னாடி மாதிரிலாம்.
ம்.
இதை வந்து ஆன்லைன் கொண்டு வந்துட்டாங்க. இந்த விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சிக்காமல் இருக்கிறோன்றது ஒரு பெரிய பிரச்சனை. சரி, அதுக்கு அந்த விவரத்துக்கு அப்புறம் வரேன். இப்போ அந்த பெண்மணி வந்து என்கிட்ட அவ்வளோ காசு இல்லைங்க, ஒரு 5000 தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை 8000 கொடு அப்படின்னு அந்த ஆள் கேட்டிருக்கிறான். 5000 கொடுத்துட்டு 3000 ரூபா அப்புறம் தரேன்னு இருந்திருக்காங்க போல இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் தான் திரும்ப அந்த ஆள் ஃபோன் பண்ணி, உன் மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூல் பாரோட ஒரு ஹோட்டல் இருக்குது, நீ அங்கே வரியா? பெண்மணி புத்திசாலித்தனமாக இந்த தடவையாவது உஷாராகி என்ன பண்ணிட்டாங்க, அண்ணன்ட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு, போலீஸில் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு நான் அங்கே போகிறேங்க, கையும் களவுமாக பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காவல்துறையிலேருந்து கூடவே போயிருக்காங்க, கையும் களவுமாக பிடிபட்டிருக்காரு, உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இது வந்து அந்த ஹரிதாஸ் அப்படின்ற ஒரு தனி நபரின் குற்றம், சரியா? தவறுலாம் இல்லை, குற்றம். இது உடனே அரசாங்கத்தெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு ஸ்டேஷனில் ஒரு கான்ஸ்டபிள் தப்பு பண்ணாரு அப்படிங்கிறதுக்கு முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு எடப்பாடியார் கேட்டுட்டு இருக்காரு.
ம்.
இதெல்லாம் முட்டாள்தனமான கேள்வி.
சார், ஆனா இதெல்லாம் பாக்குறது தானே சார் முதலமைச்சரோட வேலை.
யாரு?
சார், ஒரு போலீஸ் ஆபீசர் ஒழுங்கா வேலை செய்யல, பெண் கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி செய்யறாரு அப்படின்னும் போது
தாசில்தார் ஆஃபீஸில் எத்தனை இல்லை, தாசில்தார் ஆஃபீஸில் இல்லைம்மா. அப்போ அந்த அதை கவனிக்க வேண்டியது யார்? அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர். அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் தானே சஸ்பெண்ட் பண்ணணும்.
ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டரே ஒழுங்கா இல்லைன்னு
சரி, அப்போ ஸ்டாலினை தூக்கில் போட்டுருமா?
அப்படி போட்டா மட்டும் மாறிடுமா சார்?
இல்லை கேட்குறேன் நான், ஸ்டாலினை தூக்கில் போட்டுருமா? அதாவது கேட்குற கேள்வி வந்து ஏதாவது அறிவுபூர்வமான கேள்வியாக இருக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாது, சரியா? அவர் நேற்று ஒன்று பேசுவார், இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். நான் சாவர வர பாஜக கூட கூட்டணி கிடையாதும்பாரு. அதை யாரும் கேள்வி கேட்கறது இல்லை. இப்போ போய் ஏன் சேர்ந்தீங்க அப்படின்னு அவங்க மாமனார் வீட்டில் ரெய்டு விட்டவொடனே போய் சேர்ந்துக்கிட்டாரு. இது வந்து ஸ்டாலினுக்கு எப்படி நேரடியாக தொடர்புடையதாக இருக்கும்? பழனிசாமிக்கு என்ன பிரச்சனைன்னா, விடியல் திட்டம், தோழியர் தங்கும் விடுதி, மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், இப்படி பெண்களுக்காக.
சார், அப்ப பெண்களுக்கு வந்து தமிழகத்துல எந்த வன்கொடுமைகளும் நடக்கிறதே இல்லைன்னு சொல்றீங்களா
அப்போ அதுக்கெல்லாம் வந்து யார் அந்த வன்முறையில் ஈடுபடுறாங்களோ அவங்கள தானே அரெஸ்ட் பண்ண முடியும். அதுக்கு தூக்கி முதலமைச்சரை பலி கொடுக்க முடியும்?
சார்? இப்ப இந்த சம்பவம் நடந்து இப்ப ஒரு நாள் ஆக போகுதுன்னு வச்சுப்போமே, இன்னும் இப்ப என்ன அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா?
கேள்வியே தப்பாக இருக்குமா? சரிம்மா, இப்போ ஒன்று கேட்குறேன், ஒரு விஷயம், ஒரு பேச்சு கேட்குறேன். உங்கள் தம்பி வந்து எங்கேயோ திருடிட்டான்,
ம்.
உங்க அப்பாவை தூக்கி ஜெயிலில் போட்டுடலாமா?
அது எப்படி சார் முடியும்?
அப்போ அங்கே மட்டும் முடியாதுன்னா இங்கே மட்டும் ஸ்டாலின் தான் பொறுப்பா அதுக்கு?
ஒரு முதலமைச்சரா இருக்கிறதுனால தானே சார் கேக்குறாங்க.
இல்லை, முதலமைச்சர் என்னம்மா பண்ணுவார்? என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க? உங்கள் வீட்டில் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வந்து காவலுக்கு நிற்கணுன்றாங்களா?
சார் ஓட்டுக்கு மட்டும் வராங்களா சார் வீட்டு வாசலுக்கு?
ஏம்மா உங்களுக்கு அதுக்காக தானேம்மா செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அந்த காவலர் தப்பு பண்ணால் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் முதலமைச்சர் என்ன பண்ணுறார்? முதலமைச்சர் நீங்கள் என்ன ஏடிஎம்கே ஆளா இல்லை நீங்கள் என்ன எடப்பாடியாருக்கு பிஏவா? எடப்பாடி தான் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறாருமா. எடப்பாடி லூசுத்தனமாக பேசிட்டு இருக்கிறாரு. அந்த பெண்ணுக்கு நடந்த சம்பவம் ஒரு குற்றம். அந்த குற்றத்துக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். அந்த தண்டனையை கொடுக்க வேண்டிய ஆட்கள் எந்த அதிகாரிகளோ அந்த அதிகாரிகள் அதுக்கு உண்டான வேலையை செய்யணும். அந்த அதிகாரிகள் வேலை செய்யாமல் இருந்தாங்கன்னா அப்போ கேட்கலாம், இந்த அரசாங்கம் என்ன செய்யுது, இந்த அதிகாரியை காப்பாற்ற பார்க்குறாங்க, இந்த காவலர் வந்து இப்படி அத்துமீறி நடந்தாரு, அதை மறைக்க பார்க்குறாங்க, அதை மறைச்சி அவரை காப்பாற்ற பார்க்குறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசினா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அவர் தப்பு பண்ணாரு, அந்த தப்பு பண்ண ஆளை தூக்கி உள்ளே வச்சாச்சு. வேற என்ன செய்யணும்?
மிஞ்சி மிஞ்சி போனா அவருக்கு என்ன சார் தண்டனை கிடைக்கும்
அந்த மிஞ்சி மிஞ்சி போனான்னா என்ன, எல்லாத்துக்கும் இந்த தூக்கு தண்டனையாக கொடுக்க முடியும்? என்ன தப்பு செஞ்சான்றது நீதிமன்றம் விசாரிக்கும்.
சார்? இல்ல சார், இப்ப பொதுவா பெண்கள் மட்டும் இல்லாம
அதாவது நம்ம மனசுல என்ன இப்பெல்லாம் ஒரு விஷயம் இருக்குன்னா, நமக்கு வந்து நீதி மற்றும் நீதித்துறை பற்றி மக்களுக்கு எந்தவித கவலையும் கிடையாது. எல்லாரும் எல்லாத்தையும் இன்ஸ்டன்ட் அப்படின்றாங்க. இன்ஸ்டன்டா இன்னைக்கு காவலரை பிடிச்ச உடனே அவர் கூட்டு போய் என்கவுண்டர்ல சுட்டுலாமா? அதுதான் எதிர்பார்க்குறாங்க. டிராமாட்டிக்கா சினிமேட்டிக்கா வேணுன்றாங்க. Justice is not cinematic, justice is justice. அந்த பெண்ணிடம் அவர் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்தார். அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அவரை காப்பாற்ற ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப கேள்வி கேட்கறதுல நியாயம் இருக்கு. புரியுதா? அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கார். கைது தான் செய்ய முடியும். அவர் உடனே என்கவுண்டர்லையா சுட்டு தள்ள முடியும்? அதாவது நம்ம எதிர்பார்க்கறது அதுதான் எதிர்பார்க்கிறோம். ஐயோ இப்படி நடந்து அவரை ஏன் சும்மா விட்டீங்க, அவரை என்கவுண்டர்ல போடு. குற்றத்தோட அளவு என்னன்னு நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்க?
சார் திருமணமாகி அவங்க குழந்தையும் இருக்கு அந்த பெண்ணுக்கு.
குற்றத்தோட அளவு இதுதான்.
அந்த பெண் கிட்ட வந்து அத்துமீறி நடந்துக்கிறது தப்பு தானே சார்?
ஏமா குழந்தை இருக்கு, அப்ப குழந்தை இல்லாம இருந்தா அவர் இல்ல, அப்ப குழந்தை இல்லாம இருந்தா அவர் பண்ணது ரைட்டா?
அப்போ
இல்ல குழந்தை இல்லாம இருந்தா கூட அவர் பண்ணா ரைட்டா?
பெண்கள் கிட்ட அத்துமீறதே தப்பு தான் சார். பெண்கள் கிட்ட அத்துமீறதே தப்பு தான் அப்படின்னு நான் சொல்றேன்.
அதுதான் சொல்றேம்மா, பேச்சு அந்த கேள்வியை வடிவமைக்கும் போது அதை வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்துறது. அது ஒரு குழந்தையெல்லாம் இருக்கு சார், அப்ப குழந்தை இல்லாம இருந்தா தப்பா நடந்துக்கிட்டா தப்பு இல்லையா? அப்ப முதல்ல என்னன்னா, இதன் மூலமாக தப்பு செஞ்ச ஒருத்தனை விட்டுட்டு அவனுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை பத்தி பேச வேண்டிய விஷயங்களை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம அரசாங்கத்தை குற்றம் சொல்றது, மந்திரியை குற்றம் சொல்றது, எம்எல்ஏவை குற்றம் சொல்றது. இந்த சம்பவம் எடப்பாடி ஆட்சியில் நடந்திருந்தாலும் என்னுடைய பதில் இதாக தான் இருக்கும். எடப்பாடி என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு நான் கேட்க மாட்டேன். ஆனா இதே கேள்வி கேட்கிற எடப்பாடி என்ன பண்ணாரு? 13 பேரை தூத்துக்குடியில சுட்டு கொல்லும் போது டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னாரு. இவருக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்கு கேள்வி கேட்கறதுக்கு? 13 பேரை தூத்துக்குடியில சுட்டு கொன்னப்போ டிவியில பார்த்தா நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அசால்ட்டா பேட்டி கொடுத்தாரு.
கரெக்ட்
அன்னைக்கு யாராவது எடப்பாடியை கேள்வி கேட்டாங்களா? ஏன்னா உண்மையில கேள்வி கேட்கப்பட வேண்டிய தருணம் அது. பொதுமக்களை, அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொண்டாங்க காவல்துறையிலிருந்து. அந்த காவல்துறையை கையில் வச்சிருந்தவர் எடப்பாடியார். அவர் என்ன சொல்றாரு, எனக்கே தெரியாது, ஒரு துப்பாக்கி சூடு அப்படிங்கிறது டிஜிபியோட கவனத்துக்கு வராம ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க.
சார். இப்ப எடப்பாடி அப்படி சொன்னதுனால அவர் ஸ்டாலினை கேள்வி கேட்க கூடாதுன்றீங்களா?
கேட்கறதுக்கே அவருக்கு ரைட்ஸ் கிடையாது. ஒரு கேள்வி கேட்கணும்னா அந்த கேள்வி கேட்பதற்கு முதல்ல எனக்கு உரிமை இருக்கணும். என் முதுகுல ஒரு வண்டி அழுக்க வச்சுக்கிட்டு அந்த கேள்வியை யார் கேட்பதுன்ற ஒரு உரிமை இருக்கு.
கேள்வி சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்குல்ல சார் நம்ம நாட்டுல?
அந்த கேள்வியை கேட்பதற்கு எனக்கு நியாயம் இருக்கா அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்கு. நான் என் பொண்டாட்டியை ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணு கூட சுத்திட்டு இருந்துட்டு இவரை பார்த்து நீ ஏன் நேற்று அந்த பொண்ணுகிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருந்தேன்னு நான் கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கா?
இல்ல,
அப்போ அது எனக்கு ரைட்ஸ் இல்லை, ஆனால் எடப்பாடியாருக்கு மட்டும் ரைட்ஸ் இருக்கா? 13 பேரை சுட்டு கொல்லுவார். சுட்டு கொன்னதுக்கு ஏன்னா டிஜிபி ஆர்டர் கொடுக்கணும்னா டிஜிபி முதலமைச்சர்கிட்ட கேட்காம ஆர்டர் கொடுக்க மாட்டார். சரியா? டிஜிபியோட ஆர்டர் இல்லாமல் எந்த ஏரியாவில் இருக்கிற கமிஷனரும் துப்பாக்கி சூடுக்கு ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க. துப்பாக்கி சூடுக்கு ஆர்டர் கொடுக்கணும்னா அந்த பகுதியோட கமிஷனர் தான் ஆர்டர் பாஸ் பண்ணணும். கமிஷனர் டிஜிபிட்ட கேட்காம கொடுக்க மாட்டார். டிஜிபி முதலமைச்சர்கிட்ட கேட்காம கொடுக்க மாட்டார். அப்போ எல்லாம் தெரிஞ்சு ஆர்டரையும் கொடுத்துட்டு நான் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னாரு.
டிவியை பார்த்து தான் தெரிஞ்சு.
இதை விட ஒரு பெரிய கூத்து என்ன பண்ணாங்க தெரியுங்களா? டெல்லியில் போய் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, நீட் தேர்வுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இங்கே ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினோடனே சொன்னாங்க, டெல்லி நம்ம மீது நீட்டை திணிக்கிறது, நாங்கள் அதை எதிர்த்து போராடுவோம். 6 மணி நேரத்துக்கு முன்னாடி நீ தாண்டா கையெழுத்து போட்டு கொடுத்த. மக்களை ஏமாற்றுவது ஏமாற்றிக்கொண்டே இருந்தது பாஜகவும் அதிமுகவும். இங்கே இப்போ எந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சுன்னா, யாரோ ஒருத்தன் திமுக கரை வேட்டி போட்டுக்கிட்டு போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு சண்டை போட்டான்னா பற்றியா திமுக காரன் சண்டை போடுறான். ஸ்டாலின் என்ன பண்ணாரு? அவர் திமுக இருக்கானா இல்லையான்னு கூட அவருக்கு தெரியாது. எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்துக்கு அந்த ஏரியா எம்எல்ஏவை கூட நம்ம சொல்ல முடியாது.
ஏன்னா அவங்க திமுக கட்சி உறுப்பினரா இருக்கிறதுனால தலைமையை தான் சார் கேள்வி கேட்கிறாங்க எல்லாருமே.
இப்போ இந்த ஹரிதாஸ் திமுக உறுப்பினரா?
இல்ல சார், ஆனா அவர் காவலர் இல்ல
இல்லை விட்டா இல்லை இருந்தால் அதையும் சொல்லிடுங்க, அவர் திமுக காரரு. அதாவது நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு வியாதி இருக்குது. அந்த வியாதிக்கு மருந்தே கிடையாது. அந்த வியாதிக்கு பேர் முன்னாடி கருணாநிதி ஃபோபியா, இப்போ டிஎம்கே ஃபோபியா, இன்னும் கரெக்டாக சொன்னால் டிராவிடியன் ஃபோபியா. திராவிட சிந்தனைகளுக்கு எதிரான ஒரு நோய் அது. அந்த நோய்க்கு மருந்தே கிடையாது. அந்த நோய்க்கு ஒரே ஒரு வழி வந்து கொண்டு போய் அசைலம்ல சேர்த்துற வேண்டியதுதான். எந்த அசைலம்ல? சங்கி அப்படின்ற பாஜக அசைலத்தில் சேர்த்துற வேண்டியதுதான். வேற ஒன்றுமே பண்ண முடியாது.
சார். இப்ப பொதுவா பெண்கள் மட்டும் இல்லாம பொதுமக்கள் இருந்து எல்லாருமே ஒரு பிரச்சனைனா காவல் நிலையத்திற்கு போய் காவலர்களை தான் நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட காவலர்களே இந்த மாதிரி பெண்கள் கிட்ட அத்துமீறும் போது யாரை நம்புறதுனே தெரியலையே சார்.
அதுதான் நான் சொன்னேன்ல, போய் வெப்சைட் இருக்கு, இவ்வளோ பேசுறீங்கல்ல, காவல் செயலி யாராவது உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கீங்களா?
என்கிட்ட இருக்கு சார்.
நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா சந்தோஷம் எனக்கு. எத்தனை பேர் காவல் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குன்னு தெரியும்? கண்ட குப்பை ஆப்லாம் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அவங்க மக்களின் பாதுகாப்புக்கு எவ்வளவோ வேலை செஞ்சிருக்கிறாங்க.
சார் இப்ப நீங்க சொன்ன மாதிரி யாருக்குமே அவ்வளவா தெரியல சார், என்ன இருக்கு அப்படின்றதே தெரியல.
ஏன் தெரியல? தெரியலன்றது உங்க பிரச்சனைமா.
அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லல்ல சார் மக்கள் மத்தியில இது குறித்து.
மக்கள் முட்டாளா இருக்கிறாங்கன்னா அது அவங்க தலையெழுத்து. இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து வீட்டில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் படிச்சா காட்ட முடியும். ஒன்றும் இல்லை, ஆட்டோவில் போறீங்கல்ல, திடீர்னு அந்த ஆட்டோ டிரைவர் ஆட்டோ தூக்கிட்டு எங்கே போயிட்டாரு, டைரக்ஷன் மாதிரி போயிட்டாரு, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணணும்னு தெரியுமா? என்ன பண்ணணும்னு தெரியுமா? அந்த ஆட்டோ டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி ஒரு QR code இருக்கும். அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உடனடியாக உங்கள் ஃபோனில் இருந்து மெசேஜ் வந்து அவசர அவசர பிரிவுக்கு போயிடும். உடனடியாக அங்கேருந்து பக்கத்தில் இருக்க பேட்ரோலுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த ஆட்டோவை ட்ராக் பண்ணி பிடிச்சிருவாங்க. ஆட்டோவோட நம்பர் முதற்கொண்டு அந்த ஆப் அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா போயிடும்.
சார் இப்ப இதை நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது. அந்த மாதிரி யாருக்குமே தெரியாம இருக்கும் சார். இப்ப படிக்காதவங்க எல்லாம் எப்படி சார் ஆன்லைன்ல போய் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்க?
இல்லை,
அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணும் அப்படின்றத
படித்தவங்கள்ட்ட கேட்டுங்க, படித்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்கம்மா. ஒரு ஜிபேல பணம் அனுப்பணும் அப்படின்னா தெரியலன்னா கூட அந்த பாட்டி என்ன பண்ணுது, பேரனை கூப்பிட்டு டே அது ஏதோ ஜிபேல அனுப்பணுமா, அனுப்பிடுறா, நான் காசு தந்துடுறேன் உனக்கு அப்படின்னு பண்ணிக்கிறாங்க. நமக்கு தேவைன்னா எல்லாம் பண்ணிப்பாங்க.
படித்த பேரன்களோ பேத்தியோ இல்லைன்னா
அதாவது நீங்க அசட்டையா இருந்துக்கிட்டு, நம்ம அசட்டையா இருந்துட்டு அலட்சியமா இருந்துட்டு, இதெல்லாம் ஏன் அரசாங்கம் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, இதெல்லாம் ஏன் எனக்கு அரசாங்கம் சொல்லலை? தான் சொல்றேன். ஒரு ஆட்டோல எத்தனை ஆட்டோல போறீங்க, பின்னாடி ஒரு QR கோடு ஒட்டி இருக்கு, அது என்னன்னு படிச்சு பார்த்தீங்களா? ஆட்டோல சும்மா தான் கால் மணி நேரம் உட்காந்து போறீங்க. அந்த சும்மா இருக்கிற நேரத்தில் 4 வரி எழுதியிருக்கான், அது என்னன்னு. அந்த 4 வரியை படிக்கிறதுக்கு நமக்கு அலட்சியமா இருக்கு. போலீஸ் சிம்பல் போட்டிருக்கு, அப்ப காவல்துறை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு அறிவிப்பு, அது என்னன்னு அறிவிப்பு தானே கொடுக்க முடியும், வந்து உங்களுக்கு படிச்சு காட்ட முடியுமா? இப்போவும் பாருங்க, ஒவ்வொரு ஃபோன் அடிச்சீங்கனாலும் தெரியாத நபர்களிடம் வந்து வரக்கூடிய ஃபோன் கால்கள், உடனடி வருமானம், இதெல்லாம் நம்பாதீங்க, உங்களுக்கு விரிக்கப்பட்ட சைபர் வலையாக இருக்க கூடும் அப்படின்னு திரும்ப திரும்ப ஒவ்வொரு ஃபோனுக்கும் அவன் சொல்லிட்டு இருக்கிறான். அப்பவும் ஏமாந்துட்டு இருக்காங்க, அப்பவும் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. நேற்று கூட ஒருத்தன் சொல்றான் 5000 ரூபா விட்டேன்னு. எனக்கு தெரிஞ்சு இப்போ 2 மாசமா ஃபோனில் டெய்லி நீங்கள் எந்த ஃபோன் அடிச்சீங்கன்னாலும் நமக்கு உடனே வரும் கால் கம்மிங் ஃப்ரம் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் காட்டும். அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு தான் காலே உள்ளே வரும். ஏன்னா அந்த 2 நிமிஷம் அவனுக்கு அங்கே சொல்லிட்டு இருக்காங்க, ஏமாந்துடாதடா லூசு மாதிரி ஏமாறாதேன்னு. அப்புறமும் போய் ஏமாந்துட்டு இருக்காங்க. நாம அலட்சியமா இருந்துட்டு, அதாவது அரசாங்கத்தையும் போலீஸையும் நான் குறை சொல்லவே மாட்டேன்னு சொல்ல, போலீஸை நான் 2 இடத்துல தான் குறை சொல்லுவேன். ஒன்று லாக்அப் டெத்து, இன்னொன்று என்கவுண்டர். இது ரெண்டையும் என்னால் ஏற்றுக்க முடியாது.
அப்ப போலீஸ்னா பெண்கள் கிட்ட எப்படி வேணா பேசலாமா சார்?
அம்மா பேசினா தூக்கி உள்ளே வைப்பாங்கம்மா, வேற என்னம்மா பண்ணுவாங்க? பண்ணாங்கன்னா தூக்கி உள்ளே வைப்பாங்க.
உள்ள வைக்கலனா
இப்போ உள்ள வைக்கலன்னு நீங்கள் சொல்றீங்களா? உள்ளதானே வச்சிருக்காங்க.
அவர் மேல என்ன விசாரணை மேற்கொள்வாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு பூரா சேர்த்து 10 லட்சம் போலீஸ் இருக்காங்க. 10 லட்சம் போலீஸும் கைப்பிடிச்சி இருக்கிறாங்களா?
இல்ல சார், ஒரு சிலர் அப்படி பண்றாங்க.
அப்புறம் அப்ப
அதுதானே சார் அந்த துறை மீது கரையாகுது.
அது எப்படிம்மா கரையாகும்? அது அந்த நபரின் தவறு. ஒரு வாத்தியார் ஸ்கூல்ல வந்து இப்போ ஸ்டூடெண்ட்டை தப்பா நடந்துட்டாரு, அதுக்காக பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பாம இருக்கிறோமா? இந்த வாத்தியாருங்க பூரா இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்றீங்களா? ஏன்
ஒரு சிலர் அப்படி பண்றாங்க
அப்ப இங்க மட்டும் ஏன் எல்லாரும் அப்படி பண்றாங்க? ஏன்னா உங்களுடைய தேவை என்னன்னா திமுகவை குறை சொல்லணும், வேற ஒண்ணுமே கிடையாது.
சார். இது அதிமுக ஆட்சியிலும் தானே சார் நடந்துட்டு இருக்கு, நடந்துச்சு.
நான் தான் சொல்றேனேம்மா, அதிமுக ஆட்சியில நடந்தாலும் நான் இதைத்தான் சொல்லுவேன்.
சரியா? எனக்கு டிரெவிடியன் ஃபோபியாலாம் கிடையாது. அதனால எந்த ஆட்சி நடந்தாலும் என்னோட பேச்சு ஒரே மாதிரி தான் இருக்கும். இவர்களின் பேச்சு மட்டும் தான் இப்படி இருக்கும். இவர்கள் தான் இப்போ பேசும்போது ஸ்டாலின் என்ன செய்யறாருன்னு கேட்பாங்க. அதிமுக ஆட்சியில் நடந்தால் அவர் என்ன பண்ணுவார், அவர் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாரும்பாங்க. அவர் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இங்க இவர் அரெஸ்ட் பண்ணது கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஸ்டாலின் என்ன பண்றாரு அப்படின்னு தான் கேட்பீங்க.
சார், இப்ப காவலர் ஹரிதாஸ் மீது வந்து ஆவடி அனைத்து மகளிர் நிலையத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருது. அவருக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும், இல்ல அவர் மேல என்ன ஆக்ஷன் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்
அது நீதிபதி தான் முடிவு பண்ணணும். அது நீதிபதி தான் முடிவு பண்ணணும். நான் என்ன ஜட்ஜா நான் முடிவு பண்ணி சொல்றதுக்கு? அதாவது இப்போ கேட்டீங்களே, ஒரு காவலரே தப்பா நடந்துக்கிறாரு, அப்போ எப்படிங்க நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்னு கேட்குறீங்களே, அதுக்கு பதில் நீங்களே தானே இப்போ சொன்னீங்க. பெண்களுக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்தால் ஆண் காவலர்கள் சரியான நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களான்னு உங்களுக்கு சந்தேகமா இருந்தா அங்க போகாதீங்க.
சார்? போலீஸ்
அனைத்து மகளிர் காவல் நிலையம்னு ஒன்று இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்காகவே தனியா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வச்சிருக்கோம், அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா நீங்க கூச்சப்படாம பேச முடியும். ஒரு ஆண் காவலரிடம் ஒரு பெண் வந்து தனக்கு நடந்த கொடுமைகளை வெட்கம் இல்லாமல் சொல்வதற்கு கூச்சப்படுவார்கள். அப்படி கூச்சப்படாம நீங்க இன்னொரு பொண்ணுகிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஆம்பளைங்களே கிடையாது அப்படின்னு ஒரு காவல் நிலையத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். இதுக்கு மேல என்ன செய்வாங்க? வசதிகளை தான் உருவாக்கி வைக்க முடியும். அங்கங்க ரோட்டுக்கு ரோடு எல்லா இடத்துலையும் பப்ளிக் டாய்லெட் வைக்கிறாங்க. எவனாவது யூஸ் பண்றானா? அப்புறம் அந்த தெரு ஏன் நாறுதுன்னு கேட்கறது.
சார், பல பெண் காவலர்களே அவங்க கூட வேலை செய்யற ஆண் காவலர்கள் தப்பா நடந்துக்க முயற்சி செய்யறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா அதுல என்ன ஆச்சுன்னே தெரியலையே சார். அப்ப சாதாரண பொதுமக்களுக்கு என்ன சார் நீதி கிடைக்கும்?
எந்த பொத்தம் பொதுவா பேசக்கூடாதுமா. பல பெண் காவலர்கள் தங்களுடன் வேலை செய்த ஆண் காவலர்கள், எந்த காவலர் எந்த ஸ்டேஷன்ல யாரு தொல்லை கொடுத்தாங்கன்ற டீட்டெயிலோட வந்தீங்கன்னா கேஸ் என்னன்னு பேசலாம். கேஸே இல்லாம பல இடத்துல அப்படி நடக்குது சார், பல இடத்துல இப்படி நடக்குது சார்னு அதை அதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கு? ஆதாரமே இல்லாம பொத்தாம் பொதுவா பேசக்கூடாது. பேசும்போது குறிப்பான சம்பவத்தை சொல்லணும். இப்போ இந்த ஹரிதாஸ் இப்படி பண்ணாரு அப்படின்னா அதுக்கு என்ன செய்வாங்க, என்ன செய்யறாங்க, என்ன செய்யலை அப்படின்னு நம்ம பேசலாம். அது எப்படி சார் பல பெண் காவலர்களே இந்த மாதிரி இதுக்காக வராங்க, அதுக்கெல்லாம் நம்ம என்ன சார் நடவடிக்கை எடுத்தாங்கன்னு பொதுவாக கேட்டால் என்ன சொல்ல முடியும்? எந்த பதிலும் சொல்ல முடியாது. எங்கே நடந்ததுன்றது தெரிஞ்சாதான் சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ பல பெண் காவலர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாங்க, அதே மாதிரி பல பெண் காவலர்கள் போய் கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் பதிலுக்கு சொல்லிட்டு தான் போகணும்.
சார், நம்ம சினிமால தான் பார்த்திருப்போம், ஆண் காவலர்கள் புகார் கொடுக்க வர பெண்கள் கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறது, அதெல்லாம் நம்ம சினிமால பார்த்திருப்போம். பட் இது நேர்லயே நடந்திருக்கே சார்.
பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்தோம், திடீர்னு அரசியல்லாம் பேசுறீங்க.
அரசியலா சார்?
ஆமாம், இப்போ விஜயை நீங்கள் தாக்குறீங்க.
விஜயை தாக்குறேன் நான் எதுவுமே சொல்லவே இல்லையே சார்.
ஆமாம், அவர் தான் இவ்வளோ நாள் படத்தில் நடித்து நடித்து அவர் ரசிகர்களை பூரா கெடுத்து வச்சிருக்கிறாரு. பொண்ணுங்களை பின்னாடி துரத்திக்கிட்டே போனால் லவ் பண்ணும், அவர் தான் ஐடியா கொடுக்குறாரு இந்த மாதிரி ஹரிதாஸ் போன்ற காவலர்களுக்கு. பாருங்க அந்த படத்தில் அது மாதிரி காமிச்சோம், அந்த பொண்ணு ஒத்துக்குச்சு, நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
விஜய் அப்படி எந்த படமும் நடிக்கலையே சார்.
இந்த சிவகாசிக்கு இதெல்லாம் வந்து ஷார்ட்ஸே கிடையாது, இந்த சிவகாசிக்கு இதெல்லாம் டாப்ஸ் கிடையாது அப்படின்னு அவர் தானே பேசினாரு. அவர் தம்பி இல்லையா? இதை 40 வருஷமா அவர் செய்வார், செஞ்சு ஊர்ல இருக்க எல்லா இளைஞர்களையும் கெடுத்து வைப்பாரு. அப்புறம் அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு அவரே கேள்வி கேட்பாரு. அந்த அரசியலில் கொண்டாந்து கடைசியில் நிறுத்திட்டீங்களாம்மா. நம்ம ஒரு தனிப்பட்ட ஒரு கேஸை பற்றி பேசிட்டு இருக்கோம், பழனிசாமியை பற்றி பேசிட்டு இருக்கோம், சம்பந்தம் இல்லாமல் விஜய் தான் காரணம், விஜய் தான் காரணம்.
சார் அப்ப விஜய் தான் வந்து விஜய் தான் கெடுக்கிறாரா?
கடந்த 30 வருஷமா அது திரையுலகில் கொடி கட்டி பறந்த நடிகர் யாரு?
விஜய்.
விஜய் தான். அப்ப அவரை பார்த்து தான் எல்லாரும் செய்யறாங்க.
ஆனா அவர் மட்டும் ஒரே ஒரு நடிகர் இல்ல சார், பலரும் நடிச்சுட்டு தானே இருக்காங்க. நல்ல படம் ஓடிட்டு தான் இருக்கு.
அவருக்கு அவர் தானே அரசியலுக்கு வந்திருக்காரு, மற்றவங்கலாம் வரல.
அதனால அவர் அட்டாக் பண்றீங்க
ஆமா, மற்றவங்க வந்தா அவங்களையும் கேட்போம், மற்றவங்க வந்தாங்கன்னா அவங்களையும் கேட்போம். வந்ததுக்கு பிறகு தானே கேட்க முடியும். வர்றதுக்கு முன்னாடியே அஜித் என்ன பண்றாரு, தனுஷ் என்ன பண்றாரு, சிம்பு என்ன பண்றாருன்னு கேட்க முடியாதுல்ல. கரெக்டா? 30 வருஷமா தமிழ்நாட்டை கெடுத்தது விஜய் தான். அவர்கிட்ட இருந்து ஐடியா வாங்கி தான் மக்கள் பூரா இந்த வேலையை செய்யறாங்க. விஜய் அப்படிதான் நான் பாக்குறேன்.
சார். சார் விஜய் பிளேம் பண்றது எந்த விதத்துல சார் நியாயமா இருக்கு?
ஆமா, அவர் எல்லா படத்தையும் அப்படித்தானமா நடிச்சிருக்காரு. நானா நடிச்ச அந்த படத்துல அவர் தான் நடிச்சிருக்காரு. இல்ல அந்த படத்தை நானா டைரக்ட் பண்ண,
அது ஜஸ்ட் ஒரு படம் தானே சார், அது உண்மை கிடையாதுல்ல.
ஜஸ்ட் ஒரு படம்னு அவங்க ரசிகர்கள் எடுத்துக்கலையே.
கொண்டாடுறாங்க, தலைவரா பாக்குறாங்க.
ஆமா, ஒரு பொண்ணை துரத்திட்டு போறதை வந்து கொண்டாடுறாங்க. என் தலைவன் எப்படி அந்த பொண்ணை ஃபிகரை மடிச்சான் பத்தியா அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்புறம் அவன் என்ன நினைக்கிறான், என் தலைவர் மாதிரியே நானும் போய் அந்த பொண்ணு பின்னாடியே சுத்தணும்னா அவன் பொண்ணுன்னு கூட சொல்றது இல்லை, ஃபிகர்னு தான் சொல்றாங்க. ஃபிகர்னா என்ன அர்த்தம்? உருவம்னு அர்த்தம். அவன் பெண்களை வந்து ஒரு சக மனுஷியா கூட பாக்குறது இல்லை. தலைவன் எப்படி பண்ணா நானும் அதே மாதிரி பண்ணா அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணும். நம்ம ஊர்ல தமிழ் படத்துல பூரா என்னம்மா பேசிக்கா ஒரு கதை, படிக்காத தற்கூரி தருதலையா ஒருத்தன் சுத்திட்டு இருப்பான். அந்த பொண்ணு யாரா இருக்கும்? ஒன்று பணக்கார வீட்டு பொண்ணா இருக்கும், இல்லை நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போன பொண்ணா இருக்கும். இவன் அதை பின்னாடியே சுற்றி சுற்றி டார்ச்சர் பண்ணுவான். அது கடைசியில் அந்த பொண்ணு லவ் பண்ணும். இப்படி நடக்குமா ப்ராக்டிக்கலா?
நடக்காது.
அதனால தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அது நடக்குது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடப்பதற்கு முக்கிய காரணமே இந்த திரைப்படங்கள் தான். இந்த திரைப்படத்தை பார்த்து இது உண்மைன்னு நம்புறான் அவன். என் வாழ்க்கையில் அப்படி நடக்கும்னு ஆசைப்படுறான். வீட்டில் இவன் படிக்கலைன்றதுனால வீட்டில் மதிக்க மாட்டாங்க, அப்பா அம்மா சோறு கூட போட மாட்டாங்க. இது தருதலையாக தத்தாரியாக சுற்றிட்டு இருக்கும். இவன் கூட படித்தவன்லாம் ஒழுங்காக படித்து வேலைக்கு போயிடுவான்.
அப்ப ஆண்கள் கெட்டு போறதுக்கு காரணம் விஜய் தான், அரசாங்கமோ யாருமே கிடையாது.
விஜய் தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா இவன் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறான். இப்போது ஒரு படம் வருது, உடனே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நீங்கள் ஓடி போய் பார்க்குறீங்களா? உங்களுக்கு வேலை இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க போகிறவன் யார்? வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கிறவன்.
வேலை இருந்தாலும் லீவ் போட்டு போறாங்களே சார்.
அதுங்க கொஞ்சம் திருத்த முடியாத கேஸு, இல்லை பார்டர் லைனில் இருக்கிறது, கொஞ்சம் ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்து திருத்திடலாம். இதுங்கெல்லாம் திருத்தவே முடியாது. ஏன்னா இதுங்களுக்கு வேலையே கிடையாது. அந்த வேலையை லீவ் போட்டு போகிற சில கேஸ்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரி பண்ணிடலாம். இதுங்களை திருத்தவே முடியாது. ஏன்னா இதுங்களுக்கு வேலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. முதல் நாள் போய் உட்காந்து அந்த முதல் ஷோவை பார்த்து விசில் அடிச்சுட்டு வெளியே வந்து அதே வேலையை செய்வாங்க.
சரியா? ஸோ இது முக்கியமாக பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு மெயின் காரணம் வந்து திரைப்படங்கள் தான். திரைப்படங்களும் திரைப்பட இயக்குநர்களும் தான்.
ம்.
இந்த இயக்குநர்கள் வந்து அதை வந்து ஹீரோயிசம்னு காட்டுறாங்க. அதுக்கு பேர் பொறுக்கித்தனம். பொறுக்கித்தனத்தை ஹீரோயிசமாக காட்டுறாங்க. அப்போ அதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அதே பொறுக்கித்தனத்தை ஹீரோயிசம்னு நினச்சிக்கிறாங்க. அதன் மூலமாக பாதிக்கப்படுவது யாரு? என் வீட்லேயும் என் பக்கத்து வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களும் பொண்ணுங்களும் தான். நான் வந்து ஒரே அடியாக இந்த மாதிரி சினிமாவை குறை சொல்லிட்டேன் அப்படின்னு எல்லா பழியும் தூக்கி சினிமா மேலே போடுறேன் அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மணி ஹேஸ்ட் சீரீஸ் பார்த்தீங்களா?
ம்.
அதில் வந்து ஒரு அப்பாவும் பையனுமா உள்ள இருப்பாங்க. அந்த பையன் வந்து ஒரு அங்கே உள்ளேயே வேலை பார்க்குற ஒரு இப்போ லேடியை வந்து அவங்க ரெண்டு பேரும் லவ் ஆகிடும்.
லவ் பண்ணுவாங்க. ம். ம்.
அப்போ அவங்க அப்பா கூப்பிட்டு திட்டுவார், அட எச்சக்கலை நாயே, அதுக்கு பேர் லவ்லாம் இல்லைடா, நீ எங்கேயா சுற்ற கிட்டுற போறேன்னு பயந்து போய் அவ உன்னை லவ் பண்ணுறா, அந்த பயத்தின் காரணமாக வந்த லவ் இது, உண்மையான லவ்லாம் கிடையாது. ஏன்னா அந்த பையன் சொல்லுவான், இல்லை இல்லை உனக்கு தெரியாதுப்பா, உனக்கு பொறாமை, நான் இவளை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிடுவேன்னு உனக்கு பொறாமை இருக்கும். அதுக்கு தான் அந்த அப்பா சொல்லுவார், பாருடா நீ ஒரு திருடன், உங்கள் அப்பா நான் ஒரு திருடன், நம்ம ரெண்டு பேரும் திருட்டு பயலுக. அவ யாரு? அவ யூனிவர்சிட்டி வர படித்து ஸ்பெயின் நாட்டோட ரிசர்வ் பேங்க்லேயே வேலைக்கு போகிற அளவுக்கு அறிவோட உள்ளவ. அவ இந்த சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்தால் அவ உன்னை லவ் பண்ணுவாளா, யோசிச்சு பாரு அப்படின்னா அது ஒரு டயலாக் வரும்.
ம்.
இதுக்கு தான் பேர் பொறுப்போடு ஒரு கலையை அணுகுவது. நம்ம ஊரில் இந்த சிவகாசிக்கு இதெல்லாம் ஜட்டி அப்படின்னு டயலாக் வைக்கிறதுக்கும் அந்த படங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புணர்ச்சிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அப்புறம் திரைப்படத்தில் விஜய் வந்து பெண்களை மரியாதையாகவும் அன்பாகவும் மதிப்புடனும் நடத்துவதாக நடித்தாருன்னா வெளியே பார்க்குற இடத்துலையும் அந்த ரசிகர்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க.
அத ஃபாலோ பண்ணுவாங்க.
சரியா? அவர் அந்த சினிமாவில் வந்து பொறுக்கித்தனமாக எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் எனக்கும் சமுதாயத்துக்கும் சம்மந்தமே இல்லை, அரசாங்கம் தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொன்னாருன்னா இது முட்டாள்தனமான ஒரு பேச்சு.
சார், காவலர் ஹரிதாஸ் ஒரு பெண் கிட்ட அத்துமீறினது குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.